ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு தொடங்க போகிற இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் T20 போட்டியை நாங்கள் தான் வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரையே நாங்கள் வென்று தீருவோம். ஏன்னா நாங்கள் இந்த வாட்டி T20 champion. அதனால் எங்கள் நாட்டில் வந்து எந்த அணியும் எங்களை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே இங்கிலாந்து அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளர் மோனே மார்க்கல். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரொம்ப நாள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த அஞ்சு மேட்ச் கொண்ட T20 தொடர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தொடங்க போது. முதல் போட்டி செம்ம போட்டிங்க. கண்டிப்பாக வான்கடே மைதானத்தில் தொடங்குது. நிறைய பேர் இந்த கிரவுண்டுக்கு நிறைய ஃபேவரட் இருக்கும். நாளைக்கு தொடங்குதுங்க. அந்த போட்டி குறித்து மானிய மார்க்கில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த தொடரையை நாங்கள் தான் வெல்வோம். முதல் போட்டி நல்லா ஆரம்பிக்கணும். அதுதான் எங்களோட இருக்கிற ஒரே ஒரு கோல், ஒரு குறிக்கோள். அது கண்டிப்பாக நாங்கள் செஞ்சால் முதல் போட்டி நாங்கள் வென்றாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக தொடரை நாங்கள் வெல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணிக்கிட்ட நல்ல இள வீரர்கள் கொண்ட அணி இருக்காங்க. நிறைய பேர் இளம் வீரர்கள் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா இருக்கட்டும், திலக் வர்மா இருக்கட்டும், ரிங்கு சிங், ஹர்தீப் சிங் எல்லாமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கு பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இங்கிலாண்டில் எந்த அணி வந்தாலும் நாங்கள் இந்த தொடரை எங்கள் நாட்டில் வெல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு தரமான அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த தொடரை நாங்கள் தான் வெல்லுவோம், 100% உறுதி அப்படின்னு சொல்லிட்டு மார்னி மார்க்கல் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காருன்னு சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு தரமான அணியாக தான் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா யங்ஸ்டர் செமையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. யாராக இருக்கட்டும் எல்லாமே நல்லா அவங்களோட பங்களிப்பு கொடுக்குறாங்க. நாளைக்கு யார் ட்ரா பண்ணுறதுனே தெரியல, அந்தளவுக்கு ஒரு நல்ல டீமாக தான் இருக்குது இந்திய அணி. அதனால் நாளைக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியமான நாளுங்க. நல்லா எப்படி சொல்கிறது, ரொம்ப நாள் கழிச்சு T20 மோடுக்கு வந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னே டெஸ்ட்டு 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 போட்டி ஆஸ்திரேலியா எதிராக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மூடு திருப்பி T20 மூடுக்கு வந்திருக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, இந்திய அணி ஒரு இளம் வீரர்கள் கொண்டாடுது, அதுதான் பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் சஞ்சு சாம்சனோட பேட்டிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ரிங்கு சிங்கோட பேட்டிங் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஹர்திக் பாண்டியாவோட பேட்டிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்குங்க, பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது இல்லாமல் நிதிஷ்குமார் ரெட்டி வேறு ஆஸ்திரேலியா போயிட்டு பயங்கரமான ஒரு 100 வச்சு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு திருப்பி நம்ம இந்திய அணிக்கு T20 அணிக்கு வந்திருக்காரு. கண்டிப்பாக அவரும் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கார். அதனால் நாளைக்கு நடக்க போகிற போட்டி, அதுவும் இங்கிலாந்து அணி நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. அவங்ககிட்ட நல்ல ஒரு ஐபிஎல்ல நம்பிக்கை, நம்ம நாட்டில் ஐபிஎல் மூலிமா நல்ல பிரபலமாகி நல்ல வீரர் எல்லாமே இருக்காங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர், ஜோஸ் பட்லர், நம்ம லிவிங்ஸ்டனு, சாம் கரண்ட்டு, நிறைய பேர் நல்ல வீரர்கள் இருக்காங்க. ஈஸியாக எடுத்துக்க முடியாது. நாளைக்கு பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு முதல் T20 போட்டி நம்ம மார்னிங் மார்க்கல் சொன்ன மாரி இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.